மேடையில் இருக்கும் பெரியவர்கள், எங்கள் மரியாதைக்குரிய இயக்குனர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர், இப்போது இந்த படத்தினுடைய கதாநாயகரும் அன்பிற்குரிய எஸ்.ஏ.சி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி மேடைகளில் முதல்ல கூப்பிடுறது குர்பானி. எங்கிருந்து தொடங்குறதுன்னு தெரியாது. பொதுவாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மனிதர்களுக்கான உரிமையை சொல்கிறது என்றால், தமிழ்நாட்டில் மட்டும் சட்டம் என்பது உரிமையை தாண்டி அறத்தை பேசுவது. தன்னுடைய கன்றை தேர்க்காலிட்டு கொன்ற மன்னனின் மகனுக்கு எதிராக மணியடித்த அந்த பசுவின் கதையும், அந்த பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன் மகனை கொன்ற அந்த மனுநீதி சோழரின் சிலைதான் நம்முடைய நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிறது. நீதி என்பது, உரிமை என்பதும் மனிதர்களுக்கு மட்டுமில்லை, விலங்குகளுக்கும் அனைத்து உயிர்களுக்குமானது என்பதுதான் தமிழ் அறம். காற்றும் வானும் நீரும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது என்பது மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களுக்காக புலவர் புலமைப்பித்தன் அவர்கள் எழுதிய பாடல். அப்படி ஒரு அறத்தோடு கூடிய கதையைத்தான் இங்கே நிதின் சொல்லியிருக்கிறார். நிலம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமில்லை, அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. இயற்கையோடு மனிதன் இயந்து இருந்த காலத்தில் மலைகளும் காடுகளும் அங்குள்ள மனிதர்களோடு விலங்குகளும் சேர்ந்திருந்த காலத்தில் நண்பர்களே, இந்த விலங்குகளும் மிருகங்களும் எதுவுமே மனிதர்களை தாக்கியதில்லை, பூமிக்கு வந்ததில்லை. இப்போதுதான் யானைகள் அட்டகாசம், புலி ஊருக்குள் புகுந்தது, சிறுத்தையினுடைய அக்கிரமம் என்பது போன்ற கதைகள் எல்லாம் மனிதன் என்றைக்கு விலங்குகளின் வாழ்விடத்தை ஆக்கிரமித்தானோ அன்றிலிருந்துதான் தொடங்கியது. நீதி கேட்பதற்கு வழி இல்லாத மிருகங்கள் இன்றைக்கும் மனிதனால் தூசிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஐரோப்பிய பழமொழி உண்டு, சிங்கமும் புலியும் அதனதற் கதையை எழுதுகிற வரைக்கும் வேட்டைக்காரன் எழுதுவதுதான் கதையாக இருக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல ஒரு நாயினுடைய தாய் பாசத்தை இங்கே கதையாக எடுத்திருப்பதற்காக இந்த படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் அனைத்து உலகின் அனைத்து உயிர்கள் சார்பாக நன்றி செலுத்துவது கடமையாகிறது. இந்த படத்தில் நடித்தது ஒரு உண்மையிலேயே அறம் மிகுந்த ஒரு அனுபவம். ஒரு நீதியின் பார்ப்பட்டு நிற்கிற ஒரு செயலில் நாம் ஒரு பங்களிப்பாக இருக்கிறோம் என்கிற ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது இந்த படத்தில் பணிபுரிந்த தருணம். இந்த படத்தில் 3 இளைஞர்களை பற்றி நான் இங்கே பாராட்டியாக வேண்டும். முதல் இளைஞன் நித்தின். அவர் ஓரளவுக்கு தமிழ் தெரிந்திருந்தாலும் கூட ஒரு நல்ல கதையை எடுத்துக்கொண்டு அவர் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் என்பது நம் மீதும் நம் ரசனையின் மீதும், ஏற்கனவே சொன்னது போல நீதியின் இயற்கையின் மீது நமக்குள்ள அறத்தின் மீதும் அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கையை காட்டுகிறது. இந்த தமிழ் திரையுலகம் அவரை நன்றி கூறி அரவணைத்து வாழ்த்தி வளர்த்து விட வேண்டும் என்பது இந்த அவையின் சார்பாக நான் முன்மொழிகிற கோரிக்கை. அடுத்தது தம்பி விக்கி. விக்கி பல படங்களில் இணை தயாரிப்பாளராக பணிபுரிந்திருக்கிறார். இலங்கையிலே ஈழத்தமிழ் திரையுலகின் ஒரு வரலாற்றிலே விக்கிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இடம் உண்டு. ஏறத்தாழ 8 படங்களை அவர் ஈழத்தமிழர்களுக்காக அந்த பிரதேசத்தில் செய்திருக்கிறார். பாரடைஸ் அந்த பிரசன்ன விதாகர் படம் பார்த்திருப்பீர்கள். அதில் அவர் இணை தயாரிப்பாளராகவும் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் பணிபுரிந்திருக்கிறார். திரு எஸ்.ஏ.சி அவர்களிடம் உதவி இயக்குநராக சேர்ந்து இன்றைக்கு தயாரிப்பாளராக வளர்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய வளர்ச்சி மிகவும் போற்றத்தக்கது. அந்த இளைஞரை நான் வாழ்த்துகிறேன். இந்த வரிசையில் மூன்றாவது இளைஞர் உங்களுக்கு புரிந்திருக்கும் நம் அன்பிற்குரிய எஸ்.ஏ.சி அவர்கள். இந்த மேடையில் எப்பவுமே ஒரு புகழ்ந்து கொஞ்சம் கூடுதல் வார்த்தைகளாக சொல்வது மேடையினுடைய இயல்பு. ஆனால் விக்கி எஸ்.ஏ.சி சாரை பற்றி சொல்லியதில் எந்த வார்த்தையும் கூட ஒரு வார்த்தை கூட மிகையில்லை. படப்பிடிப்பில் உண்மையிலேயே நான் பார்த்து ஆச்சரியப்பட்டார். எல்லாருக்கும் முன்னாடி அவர் நிற்பாங்க. அவர் அவருடைய பாத்திரத்தை நடிப்பது மட்டுமல்லாமல் இந்த கதை எப்படி போகுது, ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குது, அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சேர் போடு, இவங்களுக்கு முடிச்ச வண்டி அனுப்பலையான்னு அவருடைய பங்களிப்பையும் தாண்டி அந்த விக்கி மீது உள்ள ஒரு அவருக்கு இருக்கிற அக்கறையும் ஒரு புதிய இயக்குனரை வளர்த்து பார்க்க வேண்டும் என்கிற அன்பும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் படப்பிடிப்பில் அவரிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. இப்போ கூட வந்தீங்கன்னா 10 மணி ஆச்சு இன்னும் வரலையான்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இங்கே கீழே உட்காந்தாலும் ஸ்டேஜில் அதை போடுங்க இதை போடுங்க. அவர் வேற எதுலேயுமே அவருடைய கவனம் சிதற வாய்ப்பே இல்லாமல் அன்றைக்கு எடுக்க வேண்டிய காட்சிகள் மீதும் இந்த கதை சொல்கிற இந்த கதையினுடைய ஆத்மாவின் மீதும் அவருடைய கவனம் குவிந்திருந்தது. முதல் படத்தை எப்படி ஆரம்பித்தாரோ அதே அர்ப்பணிப்போடு இன்றைக்கும் பணிபுரிந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய இளைஞர் எஸ்.ஏ.சி அவர்களை இந்த அவையில் நான் வணங்குகிறேன். மற்றும் இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் மார்டின், அந்த கொடைக்கானலுடைய ஒரு அழகை பாலு மகேந்திராவின் கண்களில் பார்த்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சித்தார்த், அவர் நடிகரும் கூட, அவரும் நானும் தலைமைச் செயலகம் தொடரில் நடித்திருக்கிறோம். கலை இயக்குனர் வனராஜ், படத்தொகுப்பாளர் மாருதி மற்றும் சக நடிகர்கள் இந்திரஜா உள்ளிட்ட அன்பிற்குரிய சார்ஜ் மரியான் உள்ளிட்ட அனைத்து சக நடிகர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு உதவியையும் பேருதவியை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து, ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, எங்களை மாதிரி வளரும் நடிகர்களை ட்ரெய்லரில் போடுங்க, வீட்டில் சோறு போட மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.